ஒரே ஒரு தீக்குச்சி இருந்தாலே போதும், அடுத்த நொடியே நீங்க ஆசைப்பட்ட விஷயம் உடனே நிறைவேறும். இது என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் 30ஆம் தேதி சனிக்கிழமை, ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இந்த நாள்ல நமக்கு பஞ்சமி திதியும் சஷ்டி திதியும் ஒன்னா சேர்ந்து இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் 6:27 வரைக்கும் நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. அதுக்கப்புறமா சஷ்டி திதி ஆரம்பமாகுது. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்தது. இந்த பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல நம்ம வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா தீராத கஷ்டங்கள் எல்லாமே உடனடியா தீர்றதுக்கு குங்குமத்தை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தையும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல பர்சுக்கு மேல தடவி வைக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தி இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மூணாவது வீடியோவா 15 நொடிகள் மட்டுமே பார்க்க வேண்டிய ஒரு படத்தை பத்தி சொல்லியிருக்கேன். அதாவது பணவரவு அதிகரிக்கிறதுக்கு 15 நொடிகள் மட்டும் அந்த படத்தை நீங்க பார்த்தாலே போதும். இந்த 3 வீடியோல இருக்கக்கூடிய பரிகாரத்தையும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் இருக்கக்கூடிய வீடியோவோட லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். அடுத்ததா இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு இன்னும் 2 சிறப்புகள் இருக்கு. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி திதியே நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதுல இன்னும் 2 சிறப்புகள் சேரும்போது இந்த நாள் நமக்கு சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அந்த சிறப்புகள் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி 30. இந்த 30ல இருக்கக்கூடிய 3 சைஃபர், இது ரெண்டையும் ஆட் பண்ணா நமக்கு 3ங்கிற நம்பர் வரும். அதே மாதிரி மாசம் 3வது மாசம், அப்போ 3 3ங்கிற சேர்க்கை இன்னைக்கு தேதியிலையும் மாசத்திலையும் நமக்கு இருக்கு. எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்லுவேன், இந்த மாதிரியான ரிப்பீட்டட் நம்பர்ஸ் நமக்கு டேட்லையும் மந்த்லையும் இயர்லையும் வரும்போது அந்த நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. 3 3 இது ரெண்டையும் சேர்க்கும் போது 6ங்கிற நம்பர் வரும். இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. சுக்கிர பகவானோட அதி தேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். இன்னைக்கு சனிக்கிழமை, பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த 6ங்கிற தேதி வர்றது நமக்கு கூடுதல் சிறப்பு.
அதுலயும் 3 3ங்கிற சேர்க்கை இன்னமுமே சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவானோட பரிபூர்ணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து நாம நினைக்கக்கூடிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். சரி, அடுத்ததா அந்த ரெண்டாவது சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு தமிழ் மாசம் பங்குனி மாசம். தமிழ் மாசத்தோட தேதி என்னன்னு பாத்தீங்கன்னா 17. இங்க 1ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். இன்னைக்கு சனிக்கிழமை, சனி பகவானுக்குரிய எண்ணும் 8 தான். law of attraction படி பாத்தீங்கன்னா இந்த 8ங்கிற நம்பர் அபரிமிதமான செல்வத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. நான் இப்ப உங்களுக்கு எளிமையான முறையில செலவே இல்லாத பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமாய் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி ஒரே ஒரு தீக்குச்சி மட்டும்தான் நமக்கு வேணும். நம்ம சேனல்ல ஏற்கனவே நான் உங்களுக்கு கேண்டில் ஸ்பெல் பத்தி சொல்லியிருக்கேன். இப்போ மேட்ச் ஸ்டிக் ஸ்பெல் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது தீக்குச்சியை வச்சு செய்ய வேண்டிய ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஈர்ப்பு விதி பயிற்சின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஈர்ப்பு விதி பயிற்சி தான் இது. சரி, இப்ப தேவையான தகவல்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை இன்னைக்கு எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இதுல குறிப்பிட்ட நேரம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, நைட்டு செய்யறது தான் நமக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்க போறீங்களோ அதுக்கு முன்னாடி, அதாவது உங்க வேலையெல்லாம் முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க தூங்க போறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நீங்க செய்யுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அமைதியான ஒரு இடத்துல அமைதியான மனநிலையில நீங்க உட்கார்ந்துக்கோங்க. பூஜை அறையில உட்கார்ந்துகிட்டு தான் இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க சுத்தமா இருக்கிறீங்க, வழிபாடுகளை உங்களால செய்ய முடியும். 9 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்கன்னா பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல எந்த இடத்துல வேணாலும் நீங்க உட்கார்ந்துகிட்டு செய்யலாம். ஹால்ல, பெட்ரூம்ல, இப்படி எங்க வேணாலும் நீங்க இதை செய்யலாம். இப்போ நமக்கு எழுதுறதுக்கு பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ மார்க்கரோ கிளிட்டர் பேனாவோ நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். ரெட் கலர் இல்லாதவங்க மட்டும் ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் செய்யணும். முக்கியமா எந்த வேண்டுதல் உடனடியா நிறைவேறணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
உங்களுக்கு 2-3 வேண்டுதல்கள் இருக்குன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வேற யாரையாவது இன்னொரு வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லி சொல்லுங்க. சரி, இப்படி அமைதியான இடத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறமா முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. தடைகளை நீக்கக்கூடியவர் குரு பகவான். நம்ம வேண்டுதல்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில அந்த தீக்குச்சியில நீங்க எழுதிக்கோங்க. தீக்குச்சி சதுரமா இருக்கும். அதுல ஒரு பக்கத்துல உங்க வேண்டுதலை நீங்க எழுதிக்கோங்க. அதாவது வேலை வேணும்னா வேலைன்னு எழுதுங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்களும் பணம்னு சொல்லி எழுதுங்க. நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியம், அப்படி இல்லைன்னா ஹெல்த்னு சொல்லி எழுதிக்கோங்க. இதே மாதிரி திருமணம், குழந்தை பாக்கியம், இப்படி ஒரு வார்த்தையில உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க எழுதிக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த தீக்குச்சியோட இன்னொரு பக்கத்துல இன்ஃபினிட்டி சிம்பிளை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இன்னைக்கு 8 8ங்கிற சேர்க்கை இருக்கிறனால இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் நமக்கு இன்னமுமே அற்புதமான பலன்களை கொடுக்கும். இதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் ஸ்டிக்கை ஏத்தி வைங்க. அதாவது இந்த தீக்குச்சிய நீங்க பத்த வைங்க. உங்க கையில வச்சுக்கிட்டு பத்த வைங்க. இப்படி பத்த வச்சதுக்கு அப்புறமா உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இத ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க செய்யுங்க. தீக்குச்சியில இருக்கக்கூடிய அந்த நெருப்பு அணைஞ்சிராம ஆழமா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இப்போ அந்த தீக்குச்சிய உங்க கையில தான் நீங்க வச்சிருப்பீங்க. கையில வச்சுக்கிட்டு எரியக்கூடிய அந்த நெருப்பை பார்த்துக்கிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா அந்த தீக்குச்சியோட நெருப்பு உங்க கைக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதாவது அந்த தீக்குச்சி ஃபுல்லா எரியறதுக்கு முன்னாடி அந்த நெருப்பை நீங்க ஊதி அணைச்சிருங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்க வேண்டுதல் என்னவோ அதை ஒரு வார்த்தையில எழுதிக்கிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சிட்டு இந்த தீக்குச்சியை நீங்க பத்த வைங்க. இந்த தீக்குச்சியில இருக்கக்கூடிய நெருப்பு எரியும் போது அந்த நெருப்பை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு ஒரே ஒரு முறை நல்ல மூச்சை ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இப்போ உங்க கையில நெருப்பு படுறதுக்கு முன்னாடி அந்த தீக்குச்சிய நீங்க அணைச்சிருங்க. இதுக்கப்புறமா அந்த தீக்குச்சி எரிஞ்ச சாம்பலையும் உங்க கையில நீங்க வச்சிருக்கக்கூடிய எரியாத சின்ன தீக்குச்சியையும் உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நீங்க தூக்கி போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே சமயம் எல்லாருக்குமே கை மேல பலன் கொடுக்கக்கூடிய, அதுவும் இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.